வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம யோகஸ்ரீ கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மொச்சக்கட்டை குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். மொச்சக்கட்டை நான் ஒரு இரநூறு எடுத்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா மாவு மாதிரி ஒரு உங்கள் விசிலுக்கு தகுந்தா நீங்கள் விசில் விட்டுக்குங்க. நான் நான் வந்து நாலு விசில் விட்ருக்கேன், நீங்கள் அதுக்கு தக்கந்த விசில் விட்டுக்குங்க. ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், நீக்க தான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், முரு குழம்புக்கு தேவையான முருங்கைக்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், பெரிய முருங்கைக்காயாக. ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். வறுத்து அரைக்கிற சாமான் பார்த்துப்போம். தேங்காய் ஒரு தேங்காய் ஒரு கப்பு, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, வரமிளகா பொடி, தனியா பொடி ஒரு ஸ்பூனு, சாம்பார் பொடி வந்து நான் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இப்போ வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு கப் தேங்காய் சேர்த்துப்போம். சும்மா லைட்டாக வறுத்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு குவான்டிட்டி அதிகமாக தேவைன்னா நீங்கள் வெங்காயம் கூட நறுக்கி வணக்கி சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காயும் தக்காளி மட்டும் வணக்கிக்கிறேன். இதோட ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துப்போம். ஜீரகம் கொஞ்சம், சோம்பு சும்மா துள்ளுண்டு ஒரு டீஸ்பூன் இருக்க மாதிரி சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கிப்போம். இந்த அளவுக்கு தேங்காய் வெங்காயம் வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். வரமிளகா பொடி ஒரு ஸ்பூன், தனியா பொடி ஒரு ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துப்போம். இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட வதக்கி அரைச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் மொச்சக்கட்டை குழம்புக்கு. நல்லா ஒரு பெரட்டி பெரட்டிட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான பார்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு கடுகு வெடிச்சிருச்சு. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துப்போம் தாளிக்கிறதுக்கு. வெந்தயம் கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துட்டு இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும் எண்ணெயில். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துப்போம். முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கத்திரிக்காவும் முருங்கைக்காயும் வதக்கிட்டோம். இப்போ புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்துட்டு காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கும் சேர்த்தே சேர்த்துருக்கேன். மொச்சக்கட்டையில் உப்பு போட்டிருக்கோம், பார்த்து உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ மூடி வச்சுக்குவோம். முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் வேகட்டும். இங்கே பாருங்கள், இது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த மாதிரி விழுதாக அரைச்சிக்கோங்க. இப்போ முருங்கைக்காய் கத்திரிக்காயெலாம் வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட இந்த அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி அலம்பி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை கழுவி தண்ணி அதில் சேர்த்துட்டேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் சுண்டட்டும் குழம்பு. அதுக்கப்புறமேட்டுக்கு மொச்சக்கொட்டை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. மசாலாலாம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது இந்த மொச்சக்கொட்டையை சேர்த்துப்போம். அதில் அந்த தண்ணியோடய சேர்த்துக்குங்க. தண்ணியை கீழே இருத்துறாதீங்க, அப்புறம் அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். இன்னொரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிப்போம். மொச்சக்கொட்டை உள்ளே சேர்த்துருக்கோம்ல, அதில் மசாலாலாம் சார்ந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிப்போம்.
குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துப்போம். நீங்கள் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோ. இப்போ கார்னிஷ்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை. வெல்லம் எதுக்கு சேர்த்துருக்கோம்னா புளியோட எடுப்பு எடுக்கிறதுக்கோசரம். புளியும் தக்காளி சேர்த்துருக்கோம்ல, அதோட எடுப்பு எடுக்கிறதுக்கோசரம் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி வெல்லம் சேர்த்து பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்க, குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தில் நெய் விட்டோ நல்லெண்ணெய் விட்டோ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். காயோட மொச்சக்கட்டை குழம்பும் பீன்ஸ் பொரியலும் எங்கள் வீட்டில். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். நான் எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா பொடி தான் சேர்ப்பேன், கடையிலலாம் வாங்கி எதுவும் சேர்க்க மாட்டோம். நீங்களும் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.